نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنه قال: أرضني رسول الله صلى الله عليه وسلم يوم أحد في القتال وأنا ابن أربع عشر سنة فلم يجزني وعرضني يوم الخندق وأنا ابن خمس عشر سنة فأجازني. وقال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அன்பிற்குரிய சகோதரர்கள், பெரியவர்களே, பருவ வயது அடையக்கூடியது எப்பொழுது என்பதை பற்றி விவரிக்கக்கூடிய ஒரு பாடம்தான் இது. ஆண்களுக்குரிய பெண்களுடைய பருவ வயது அடையக்கூடியது என்பது இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். அவர்கள் என்று பூய்ப்பெதிர்கின்றார்களோ அன்று அவர்கள் வயதை அடைந்து விட்டார்கள், வயதிற்கு வந்து விட்டார்கள் என்பது தெரிந்துவிடும். ஆண்களுடைய விஷயங்களில் அறியாமல் இருக்க முடியும் என்பதுதான் அனைவரும் அறிந்தது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணித்தது எதை வைத்து இவன் ஒரு பருவ வயதை அடைந்து விட்டவன் என்பதை மேற்கோள் காட்டுவார்கள் என்றால், அப்பொழுதிலிருந்து அவன் போர்க்களத்திற்கு அவன் பாதுகாவலுக்கு தயாராகி விடுவான். அந்த வயதை அடைந்து விட்டால் பருவ வயதை அடைந்தவன் இவன் போர்க்களத்திற்கு செல்லலாம், இவன் பாதுகாவலுக்காக வேண்டி செல்லலாம் என்பதை அதிலிருந்து தான் கணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தூக்கத்தில் ஸ்கலிதம் ஏற்படுவதோ அல்லது இந்திரியங்கள் ஏற்படுவதோ இதன் மூலியமாகத்தான் நாம் அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸுகள் வைத்து நாம் பார்க்கப்படும் பொழுது அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, நான் பதினான்கு வயதான ஆனவனாக இருந்தபோது உஹதுடைய நாளில் போருக்காக ஆட்கள் தேர்வு நடந்த சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நின்றேன்.
ஆனால் போரில் கலந்து கொள்ள எனக்கு அவர்கள் அனுமதி அளிக்கவில்லை. அடுத்த ஆண்டு நடந்த அகழ் போரின் போது நான் அவர்களுக்கு முன் நின்ற பொழுது நின்ற சமயம் நான் பதினைந்து வயது வயதானவராக இருந்தேன். அப்பொழுது போரில் கலந்து கொள்ள எனக்கு அனுமதி அளித்தார்கள் என்பதாக அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றாங்க. அப்ப இதில் இருந்து இவனுடைய கடமைகள் ஆரம்பமாகின்றது. அதுதான் ஒரு மனிதனுக்கு அவன் ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அப்படின்னு கூடிய சொல்லும் பொழுது எதுன்னா, எதற்காக வேண்டி இதை மென்ஷன் பண்ணப்படுகிறது அப்படின்னா, இதில் இருந்து இவனுடைய கணக்கோலைகள் ஆரம்பமாகின்றது. இவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் இவனுடைய கணக்கில் எழுதப்படுகின்றது. அதற்கு முன்னால் வரை அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளுக்கும் காரணம் பெற்றோர்கள் தான். அதற்கு முன்பு வரை இவன் ஒரு குற்றத்தை செய்கின்றான் என்றால், ஒரு தவறில் ஈடுபடுகின்றான் என்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய பெற்றோர்கள் தான். சரியான முறையில் அவன் சீர்படுத்துவதற்கு தவறிவிடுகின்றார்கள், தவறிவிட்டார்கள் என்பதுதான். அப்ப இதற்கு பின்னால் அதனால்தான் அல்லாஹ் தஆலா எழுதக்கூடியதும் இவன் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் இவனுடைய பெற்றோர்களுக்குத்தான் எழுதப்படுகின்றது. இவன் வயதை எட்டியதற்கு பின்னால் இருந்து இவனுடைய கணக்கில் இருந்து ஏற்றப்படுகின்றது. இவனுக்கு தனி கணக்குகள் அப்பொழுது இருந்து அல்லாஹ் ஓபன் செஞ்சிடறான். இப்ப இவன் தொழ வேண்டும், தொழவில்லை என்றால் இவன் தொழ வேண்டும், குற்றத்தை அவன் கணக்கில் எழுதப்படுகின்றது. நோன்பு வைக்கக்கூடிய காலங்கள் வரும் பொழுது இவன் நோன்பு நோக்க வேண்டும், நோன்பு நோக்கவில்லையா இவனுடைய குற்றங்களில் ஏற்படுகின்றது. நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், பிறருக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் எல்லா கணக்குகளிலும் எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு செய்ததா லாஸ்ட்ல கடைசியில நாட்டை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புகள் இருந்து அவர்களுக்கு வந்து விடுகின்றது. போர்க்களத்துல கலந்து கொண்டாங்கன்னா அன்னைக்கு என்னடா காரணம்னா, நாட்டை அவர்கள் பாதுகாக்கக்கூடிய பொறுப்புகளில் வந்து விட்டார்கள். பதினைந்து வயது அடைந்த மாணவன், ஒரு இளைஞன், அவன் நாட்டை பாதுகாக்கும் அளவிற்கு பொறுப்புள்ளவனாக இவன் மாறிவிடுகின்றான். இப்பொழுதும் இவன் விளையாட்டுகளில் கேலிக்கூத்துகளில் ஈடுபடுகின்றான் என்றால் அதற்கு காரணம் பெற்றோர்கள் சரியான முறையில் அவனை கண்டிக்கவில்லை என்பதுதான்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய குழந்தைகளை மார்க்கத்தை தெளிவாக தெரிந்து நடக்கக்கூடிய நல்ல நன்மக்களாக வல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. எதை படித்தோமோ, எதை கேட்டோமோ, அதை விளைந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.